ஜனாதிபதி நிதியம் இனி நூறு சதவீதம் மக்களுக்காக இயங்கும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்ற மத்திய மாகாண நிகழ்வில் கலந்து கொண்டு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உரையாற்றுகையில் தற்போது நூறு சதவீதம் மக்களுக்காக ஜனாதிபதி நிதியம் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சைகளில் ஒவ்வொரு பாடத்துறையிலும் சிறந்த திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வில் பிரதமர் கலந்து கொண்டு உரையாற்றினார். முன்னர் இந்த நிதியம் வரப்பிரசாதம் பெற்ற சில குழுக்களின் சலுகைகளுக்காகவே தவறாக பயன்படுத்தப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் தற்போது மனிதவள மேம்பாட்டை நோக்கமாக கொண்டு கல்வியில் முதலீடு செய்வதன் மூலம் இந்த நிதியம் மக்களுக்கு எளிதில் சென்றடையும் வகையில் பயன்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிகழ்வில் உரையாற்றிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன, ஜனாதிபதி நிதியம் மக்களின் உரிமை என்பதால் அதனை முறையாக மக்களிடம் ஒப்படைப்பது அரசின் பொறுப்பு என்றும் குறிப்பிட்டார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தகுதிகள் மட்டுமன்றி சமூக உணர்வுள்ள நாட்டை முன்னேற்றும் மாணவர்கள் உருவாக வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். சீனாவின் ஜெஜியாங் மாகாணத்தைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் முறிந்த எலும்புகளை வெறும் மூன்று நிமிடங்களில் ஒட்ட வைக்கும் பசையை உருவாக்கியுள்ளார்கள். போன் ஜீரோ டூ என்று அழைக்கப்படும் இந்த பசை சிப்பிகள் நீரில் பாறைகளில் ஒட்டிக்கொள்ளும் முறையிலிருந்து சிந்தனை பெற்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பம்சம் என்னவெனில், எலும்புகள் கூடிய பிறகு பசை தானாகவே கரைந்து விடுகின்றது. தற்போது ஆய்வக பரிசோதனைகளும் நூற்றி ஐம்பது பேருக்கு மருத்துவ சோதனைகளும் வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதுவரை முறிந்த எலும்புகளை இணைக்க உலோக கம்பிகள், பிளேட்டுகள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் புதிய பசை முறையை பயன்படுத்தினால் இரண்டாவது அறுவை சிகிச்சை தேவையில்லை என்பது மிகப்பெரிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. வெப்பமான வானிலை நிலைமைகள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு நாளை வரை செல்லுபடியாகும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்கள், மேலும் மொனராகலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் வெப்ப குறியீடு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வெப்பமான சூழ்நிலையில் மக்கள் தண்ணீர் அதிகமாக குடிக்கவும், மதிய நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்க்கவும், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இன்று பிற்பகல் விபத்தில் காயமடைந்துள்ளார். அம்பாறையில் நடைபெற்ற தமிழரசு கட்சியின் கூட்டத்தில் பங்கேற்று மட்டக்களப்புக்கு திரும்பிய போது அவர் பயணித்த வாகனம் கார் ஒன்றோடு மோதியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் நேர்ந்துள்ளது.
இதில் காயமடைந்த ஸ்ரீநேசன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.